திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம்.
கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்புவெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழி ஈது என்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்போ திருவெம்பாவை 8வது பாடலின் பொருளை பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 20 பாட்டு இருக்குது. முதல் 8 பாட்டுலேயுமே பெண்கள், அதிகாலையில் எழுந்த பெண்கள், தூங்கின்னு இருக்கிற பெண்களை எல்லாம் போய் எழுப்புகிற பாட்டோட வரிசை தான் வரும். முதல் 8 பாட்டுமே அவள் எப்படி எல்லாரையும் எழுப்புறா அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அவங்க எழுந்துண்டு நீராடிட்டு சிவனை போய் பாடுறது சம்மந்தமாக 9லிருந்து 20 வரைக்கும் வர 12 பாடல்கள் இறைவனை பாடுறது வரும். இப்போ வந்து காத்தால 8வது பெண் வீட்டுக்கு போய் எழுப்புறாங்க. அவளை எழுப்பும்போது, உனக்கு நீ இன்னும் எழுந்துக்கலையா, இந்த சத்தம்லாம் கேட்கலையா அப்படின்னு சொல்கிறா. என்ன சத்தம்லாம் கேட்கறது? கோழி சிலம்ப, கோழி கத்துறது, சிலம்ப, சிலம்புனா சத்தம் அப்படின்னு அர்த்தம். அதிலிருந்து தான் அந்த காலில் போட்டுக்கிற கொலுசுக்கு சிலம்பு, நடக்கும்போது சத்தம் வர்றதுனால அதுக்கு சிலம்புன்னு பேர் வந்தது. சிலம்பை பற்றி கூறிய கதைங்கிறதுனால சிலப்பதிகாரம், சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் சிலப்பதிகாரம்னு வந்தது. கோழி சிலம்ப, கோழி சத்தம் போடுறது. சிலம்பும் குருகெங்கும், குருகுனா பறவை, பறவைகளும் சத்தம் போடுறது, கத்துறது. ஏழில் இயம்ப, ஏழில் அப்படின்னா 7 துளைகளை உள்ள இசைக்கருவியான நாதஸ்வரம். இயம்ப இசைக்க, இயம்பும் வெண் சங்கெங்கும், அப்படியே நாதஸ்வரம் இசைக்கும் போது அது கூட வெண் சங்கோடைய ஒலியும் சேர்ந்து கேட்கறது. இதெல்லாம் உனக்கு கேட்கலையான்னு அந்த பெண்கிட்ட கேட்குறாவா. கேழில் பரஞ்சோதி, கேள் அப்படின்னா ஒப்பே இல்லாத, ஈடே இல்லாத, ஈடு இணை இல்லாத பரஞ்சோதி, மிகப்பெரிய ஜோதி வடிவமான சிவன்.
ஈடில்லாத பரஞ்சோதி கேழில் பரங்கருணை, ஈடில்லாத பெரிய கருணையை நமக்கு கொடுப்பவன். கேழில் விழுப்பொருள்கள், கேழில் ஈடு இணை இல்லாத சிறந்த பொருளானவன் அவன். விழுப்பொருள் அப்படின்னா ரொம்ப சிறந்த, மிக சிறந்த, ஈடு இணையற்ற விழுப்பொருளான சிவனை பாடினோம் கேட்டிலையோ, நாங்கள் பாடுறது கேட்கலையா? ஃபஸ்ட்டு தூரக்க கேட்குற கோழி சத்தம் கேட்கலையா? பறவைகள் சத்தம் கேட்கவில்லையா? நாதஸ்வரம் வெண்சங்கு இந்த சத்தம் தூரக்க பாடுறாங்க அதுவும் கேட்கலையா? இப்போ நாங்கள் வந்து உன்னை எழுப்புகிறோம், நாங்கள் வந்து பாடுறோம், அது கூட உனக்கு கேட்கலையா? வாழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய், நன்னா இருக்கு போ, நல்லா நல்லா இரு நீ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நீ நல்லா இருக்கு நீ இப்படி பண்ணுறது. ஈதென்ன உறக்கமோ, இப்படி என்ன நீ தூங்குற? வாய் திறவாய், நீ எழுந்து வந்து கதவை தர. ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஆழியான், ஆழினா கடலை போன்ற அன்பை உடைய சிவனுக்கு நீ செய்யறது ஆமாறும், நீ செய்வதும் இவ்வாறோ இப்படிதான் நீ இருக்கிறதா? ஊழி முதல்வனாய், ஊழி காலம் அப்படின்னா கடைசி காலம், பிரளய காலம், எல்லாமே அழிந்துவிட்ட காலம். அப்ப கூட முதல்வனாய், முதல்வனாய் ஒருத்தனாய் இருந்து நம்மை பாதுகாப்பவன் சிவன். அந்த ஊழி முதல்வனாய் இருக்கிற ஒருவனை ஏழை பங்காளனையே, இந்த இடத்துல ஏழைங்கிறது ஏந்திழை அப்படின்னு பெண்களை சொல்லுவா. அந்த மாதிரி இருந்த பார்வதிக்கு தன்னுடைய உடம்பில் ஒரு பாகத்தை கொடுத்தவர் சிவன். ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய், நீ வந்து அவரை பாட வேண்டாமா? நாங்கள் அதை நான் சொல்கிறத ஏல் ஓர் எம்பாவாய், ஏல்னா ஏற்றுக்கொள், ஓர்னா யோசித்து பாரு என் பெண்ணே என்று கூறுகிறார்கள். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.